மாரநாதா மாரநாதா, ஆண்டவராகிய இயேசுவே வாரும். மாரநாதா மாரநாதா, ஆண்டவராகிய இயேசுவே வாரும்.
ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் நம்பிக்கைக்குள் வாரும் என்று உம்மை அன்போடு அழைக்கிறோம். உமது பிறப்பு விழாவை கொண்டாட இருக்கும் இந்த தருணத்திலே உம்மை சுற்றியிருந்த மனிதர்களுடைய நம்பிக்கையை நாங்கள் பார்த்து வியந்து நிற்கிறோம். அன்னை மரியா மணமாகாத ஒரு சூழலிலே ஒரு குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்ற நிலை ஏற்பட்ட போது கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை என்று உறுதியாக நம்பி, இதோ ஆண்டவருடைய அடிமை என்று நீர் இந்த உலகத்திற்கு ஒரு குழந்தையாக வர துணையாக இருந்தார். அதுபோலவே உமது வளர்ப்பு தந்தை யோசேப்பு ஏற்கனவே கருவுற்றிருக்கிற மரியாவை உன் மனைவியாக ஏற்றுக்கொள்ள தயங்காதே என்ற அவரது கனவிலே கூறப்பட்ட அந்த செய்தியை அவர் நம்பி, கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே மரியாவை தன் மனைவியாக ஏற்றுக்கொண்டார் என்று பார்க்கிறோம். ஆண்டவரே, உமது பிறப்பை ஒட்டிய நிகழ்ச்சிகளிலே நம்பிக்கையின் வெளிப்பாடு மிகவும் அபாரமான விதத்திலே காணப்படுவதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் சிந்தித்து பார்க்கிறோம். இந்த வேளையிலே நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் உள்ளங்களிலே பல காரணங்களினால் குன்றி வருகின்ற இந்த வேளையிலே எங்கள் நம்பிக்கையை உறுதிப்படுத்த, எங்கள் நம்பிக்கையிலே நாங்கள் வளர எங்களுக்குள் வாரும் ஆண்டவரே என்று உம்மை அன்போடு அழைக்கிறோம். வாழும் ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் நம்பிக்கைக்குள் வாரும்.